வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில kara kozhukattai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த kara kozhukattai வந்துங்க நம்ம சாமிக்கு நைவேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாம். அது போக ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் கூட செய்து கொடுக்கலாங்க. நம்ம விருப்பப்பட்ட காலையிலையும் இரவுக்கு டிஃபனாகவும் கூட செய்து வைக்கலாங்க. டிஃபன் செய்யும்போது நம்மளுக்கு பிடிச்சமான ஏதோ ஒரு வகை சட்னி தொட்டும் கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கொழுக்கட்டைக்கு வதக்கி விடுறதுக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்கிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். kara kozhukattai செய்யறதுக்குங்க கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சு விடுறது கூட நான் கடலைப்பருப்பு பதிலாக எனக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இது சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. விருப்பப்படுறவங்க பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா நீங்கள் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க, இதை சேர்த்திக்கலாம். கருக விட்டுக்கூடாதுங்க, மீடியம் ஃப்ளேமில் லேசாக செவந்து வந்தால் போதும். இது கூடவே நாலு வரமிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை. இது கூடவே கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக தேங்காய் துருவல் எடுத்துருக்கேங்க, இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இப்போ தேங்காவை லேசாக வதக்கி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி. நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு கடை அரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் உப்பு பத்தாதுங்க, உப்பு சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்னைக்கு இதில் வெங்காயம் சேர்த்தாம செய்திருக்கேங்க. சாமிக்கெல்லாமே வெங்காயம் சேர்த்தாம செய்வாங்க. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ ஏதாவது டீ டீ டயத்துக்காகட்டும், இல்லாட்டி சிற்றுண்டியாக நீங்கள் காலையிலையோ நைட்டோ இந்த kara kozhukattai செய்யும் போது சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ பொடியாக நறுக்கி வதக்கி சேர்த்திக்கலாம். இது கூட விருப்பப்படுறவங்க கேரட்டும் கூட துருவி வதக்கி சேர்த்திக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருதுங்க. நான் ஹை ஃப்ளேமில் தண்ணி கொதிக்க இருக்க வேண்டி வச்சுருந்தேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு நல்லா காந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்தாச்சுங்க. இறக்கி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் சூடு ஆறட்டும். இப்போ கலந்து வச்சு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் பக்கம் ஆச்சுங்க. இதில் இந்த சூட்லேயே உங்களுக்கு கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா காந்து வச்சுக்கலாம். சூடு ஆறலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நீங்கள் சூடு ஆற வச்ச பிறகு நீங்கள் ஒன்று சேர மாவை காந்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா காந்து வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக கையில் நெய் தடவி இருக்கேங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு கைப்பிடி கொழுக்கட்டை செய்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டா சரியாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ சிறுசாக பெருசோ உங்கள் சௌகரியம் போல் நீங்கள் பிடிச்சிக்கலாம். இப்போ எல்லாமே பிடிச்சி வச்சுட்டேங்க. இட்லி தட்டில் வச்சுக்கலாம். பாருங்க, காட்டன் துணியை நல்லா பிழிஞ்சிட்டு கொஞ்சமாக ஈரம் இருக்கிற மாதிரி தாங்க போட்டிருக்கேன். ரொம்ப ஈரம் இருக்கிற மாதிரி போடலை. பாருங்க, இதை வச்சுக்கலாம். பாருங்க, இங்கே நம்ம மூடி போடும்போது இந்த இடத்துல வந்து இடிக்காத மாதிரி பார்த்துக்கணும், கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும்.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்படி வேக வச்சுக்கலாங்க. இது வந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துல நல்லா வெந்துடும். பாருங்க, இப்படி மூடி போடும்போது இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு இடிக்காத மாதிரி சுற்றிலும் பார்த்துக்கணும். இப்போ ஏழு எட்டு நிமிஷங்கிறத பத்து நிமிஷமே வேக வச்சுட்டேங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் சூடாகட்டுங்க, எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ ஒன்று கூட ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. இது வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் நம்ம வச்சு சாப்பிட்டாலும் கூட உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, ஒன்று பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. இது வந்து நீங்கள் ஆறு ஏழு மணி நேரம் கழித்து சாப்பிட்டாலும் கூட இதே சாஃப்ட்னஸில் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அருமையான சுவையில் kara kozhukattai செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.